Welcome to face mask திறக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா உச்சபட்ச பதவி பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளர் இருந்தாலுமே எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டார், தொண்டர்களாக வந்து தேர்ந்தெடுக்கப்படல. ஸோ அந்த வழக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிலுவையில் இருந்தாலுமே அதிமுக எடப்பாடி பழனிசாமி கையில் தான். நிறைய உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட தான் இருக்கனால இந்த விஷயம் வந்து இப்போ சுமூகமாக வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்டே கட்சி இருக்காமல் இருக்குது. கிட்டத்தட்ட எட்டு தோல்விகளில் எட்டு தேர்தலில் தோல்வி அடைஞ்சிருக்கதா சொல்கிறாங்க எடப்பாடி பழனிசாமி இந்த பொறுப்பேற்றுலேருந்து. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பல பரீட்சை தான் இந்த தேர்தலுமே. எப்படியாச்சும் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துக்காச்சும் வரணும். திமுக ஜெயிக்குது, இரண்டாம் இடத்துக்காச்சும் பார்த்தீங்கன்னா அதிமுக வந்தால் தான், எடப்பாடி அணி வந்தால் தான் ஓரளவுக்கு வந்து எடப்பாடியோட தலைமை பதவி நல்லா இருக்குன்னு அர்த்தம். அப்படி மூன்றாவது இடத்துக்கு போச்சுன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய பிளவு வரும். சசிகலா, ஓபிஎஸ் உள்ளிட்ட நிறைய பேர் கட்சிக்குள்ளே வருவாங்க. டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா திருப்பியும் மிகப்பெரிய உச்சத்தில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிமுக வச்சு அமமுக வழக்க பார்ப்பார். அதிமுகவில் பழைய மாதிரி பார்த்தீங்கன்னா சசிகலா, ஓபிஎஸ் யார் பதவிக்காரன்ற ஒரு குழப்பமான நீடிக்கும். திருப்பியும் பிரச்சனை வந்து சுமூகம் முடிய வாய்ப்பு இல்லை. ஆனால் ஓபிஎஸ் இந்த வாட்டி விட்டு விட்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. போன வாட்டி நம்ம தப்பு பண்ணிட்டோம், இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை உண்டாகும்னு சொல்கிறாங்க. சசிகலா பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் பதவி பார்த்தீங்கன்னா அந்த வேட்பாளர் நிற்க முடியாது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். அப்போ ஓபிஎஸ்ஸை முன்னிறுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி டவுட்டு தான். எடப்பாடி பழனிசாமியை டம்மி பதவியில் வைக்க மாட்டாங்க. ஏன்னா அவருமே நாலு வருஷம் முதலமைச்சர் வந்துட்டார். பட்டு மாறி மாறி ஃபர்ஸ்ட் ஹாஃபில் நீங்கள் இருந்துக்கோங்க, செகண்ட் ஹாஃபில் இப்படி இருந்துக்கலான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சுவார்த்தையில் முடியுன்றாங்க. கடைசியில் இந்த மாதிரி தான் அதிமுக ஒன்றிணையும் மாதிரி பேசிக்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.